வாழ்க்கையில் எவ்வளோ உறுதி எடுக்கணும். நமக்கு எது உண்மையாக நல்லபடியாக செயல்படுதோ, ஆனந்தமாக இருக்குதோ, அதனால் அது மட்டும் தான் பகிர்ந்துக்கணும் மக்கள் கூட. மித்தது எது பகிர்ந்து கூடாது. உங்கள் ஃபேஸ்புக்கில் கூட சும்மா எதுதோ தேவையில்லாத எல்லாமே. நமக்கே நடக்காதது என்னத்துக்கு இன்னொருத்தர் கொடுக்கணும்? நாம் நமக்கே வேலை செய்யாதது வேற இன்னொருத்தருக்கு நாம் பரிமாறணுமா? அது நாம் ஏதோ ஒன்று சாப்பிட்டோம், நமக்கு விஷத்து மாதிரி இருக்குது, அது இன்னொருத்தருக்கு நாம் கொடுக்கணுமான்னு கேட்குறேன். கொடுக்கணுமா? நாம் சாப்பிட்டோம், ரொம்ப நல்லா இருக்குது, எல்லாருக்கும் சாப்பிடுங்கன்னு சொல்லணும். இது வாழ்க்கையில் எல்லா விஷயத்துக்கு உண்மை. இந்த அளவுக்கு நாம் ஒரு தன்மை நமக்குள்ளே கொண்டு வரலன்னா நாம் சும்மா சமூகத்தில் இருக்க குப்பையில் சிக்கிடுவோம். ரொம்ப இருக்குது குப்பை, எல்லாருக்கும் வந்து முகத்தில் இடிக்காத குப்பை தேடுறாங்க சில பேர். தேடுறவங்க இடிச்சே இருக்கும்.